குட்டீஸ், நம்ம இப்ப தொடர் கழித்தல் பார்க்கலாமா? தொடர் கழித்தலுக்கு எண் கதிர் எழுதியிருக்கேன். கவிந்திரா, நீ இங்கே பண்ணிக்கிற
20.
20. இப்போ இரண்டு இரண்டா கழிக்க சொல்லியிருக்காங்க, அதனால இரண்டு இரண்டா தாவ போறீங்க. தாவுங்க.
1 2.
இப்போ எங்க நிக்கிறீங்க?
18.
18. விட எழுதலாமா? எழுதுங்க. 18. இப்போ அடுத்தது இரண்டு முறை தாவுங்க.
1 2.
இரண்டு முறை தாவுனா எங்கே நிற்கிறீங்க?
16.
16 எழுதுங்க. நல்லா பெருசாக எழுதுங்க. இப்போ அடுத்தது ரெண்டு முறை தாவுங்க.
1 2.
இப்போ எங்கே நிற்கிறீங்க?
14.
14 எழுதுங்க. அடுத்து இரண்டு முறை தாவுங்க.
1 2.
எங்கே நிற்கிறீங்க?
12.
12 எழுதுங்க. இந்த மாதிரி எத்தனை கட்டம் வருதோ அத்தனை கட்டத்துக்கு நம்ம தாவி தாவி வரலாம். சரியா? ஈஸியா இருக்கா? புரிஞ்சுச்சா? குட்டீஸ், நம்ம இப்போ தொடர் கூட்டல் பார்க்க போறோம். சரியா? மிஸ் இங்க கணக்கு எழுதியிருக்கேன். இரண்டு இரண்டா கூட்டி எழுதுனா என்ன வரும்னு என் கதிர் எழுதியிருக்கேன். அதை வச்சு நம்ம இப்போ கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிக்கலாமா? சரி, ஆரம்பிக்கும். முதல்ல மிஸ் என்ன நம்பர் எழுதியிருக்கேன்?
8.
8. 8ல நில்லுங்க. 8க்கு பக்கத்துல போய் நில்லு. இரண்டு இரண்டா தாவலாமா? தாவுங்க.
1 2.
எத்தனைல நிக்கிறீங்க?
10.
10. 10ன்னு எழுதுங்க. Very good. அடுத்து தாவுங்க.
1 2.
எத்தனை நிற்கிறீங்க?
12.
12 எழுதுங்க. 12 எழுதுங்க. அடுத்து தாவுங்க.
1 2.
எவ்வளோ எதில் நிற்கிறீங்க?
14.
14. 14 எழுதுங்க. அடுத்து தாவுங்க.
1 2.
எங்கே நிற்கிறீங்க?
16.
16. 16 எழுதுங்க. இந்த மாதிரி தாவிக்கிட்டே போகணும். இப்போ 3ன்னு மிஸ்ஸு கொடுத்துருந்தேன்னா எத்தனை தடவை தாவணும்?
3.
3 மூணா தாவிருக்கணும். சரியா? 1 2 3, 1 2 3ன்னு தாவிருக்கணும். இப்போ புரியுதாப்பா? தொடர் கூட்டல் ஈஸியாக இருக்கா? சரி, வெரி குட்.